வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. மீண்டும் தொடங்கியது கார்கில் நகரில் மினி பஸ், மக்கள் மகிழ்ச்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்ற வாரம் தொடங்கி வைத்த மினி பேருந்துகளால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் K P Shankar M L A அவர்களின் சீரிய முயற்சியில் இந்த பேருந்து திருவொற்றியூர் தொகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இன்று முதல் சத்தியமூர்த்தி நகரிலிருந்து ராஜா சண்முக நகர், கலைஞர் நகர், பாலகிருஷ்ணா நகர், ராஜாஜி நகர், கார்கில் வெற்றி நகர் வழியாக டோல்கேட் வரை செல்லும். இதை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் பாலகிருஷ்ணா நகர் துணைத் தலைவரும் கார்கில் வெற்றிநகர் சங்க ஆலோசகருமான எஸ் விஜயராகவன், கார்கில் வெற்றிநகர் சங்க தலைவர் எம் அமிர்தராஜ், பாலகிருஷ்ணா நகர் சங்க ஆலோசகர் சாய்ராம் மற்றும் கழக தோழர்கள் நேரு நகர் துணை செயலாளர் ராஜேஷ், பாலகிருஷ்ணா நகர் ஜெபமணி, டி கோபிநாத், கார்கில் நகர் மாரிமுத்து, சதீஷ், ஆனந்தன், ராஜாஜி நகர் பிரபு மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் ஊர் பொதுமக்கள் சார்பில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கும், தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் K P Shankar M L A அவர்களுக்கும், போக்குவரத்து துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்தனர்.
பேர் தேவிகா. இங்கே எங்களுக்கு பஸ்ஸு வசதி இல்லாத இருந்தது, இப்போ வந்தது ரொம்ப சந்தோஷம். கார்கில் நகர் இனி எப்போவும் வரணும் எங்களுக்கு.
காரிகை நகர்ல இருந்து பாரிஸுக்கு மூணு பஸ் ஏற்கனவே போகுது. அது தற்காலிகமா ஸ்கூல் பசங்கெல்லாம் போறது பத்தல, அதனால எக்ஸ்ட்ரா பஸ் கேட்டோம். இன்னைக்கு ரெண்டு மினி பஸ் வருது. எங்க காரிகை நகர்ல இருந்து டோல்கேட்டு வரலாம் வருது. அது ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்க, மகிழ்ச்சியா இருக்கும்.
இந்த மாதிரி பஸ் விட்டதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மக்களுங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தாங்க. அதனால இனி பரவாயில்ல, ஓரளவுக்கு இந்த மாதிரி இருந்தாதான் நல்லது. ஒரு நாங்களும் இன்னும் இது ரொம்ப தூரம் நடந்து நடந்து ரொம்ப இதுவா இருந்தோம். ஆட்டோவிலே போய்க்கின்னு வந்துக்கின்னு ரொம்ப சந்தோஷம். கூட போற பசங்களுக்கும் வேலைக்கு போறவங்களுக்கும் எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தாங்க. இப்போ பரவாயில்ல, ஒரு அளவுக்கு இப்போ இந்த மாதிரி விட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
வணக்கம். பாலகிருஷ்ணா நகர் துணைத் தலைவரான சுஜரான் பேசுகிறேன். இங்கே வந்து நம்ம கார்கில் நகர் சங்க ஆலோசகராக இருக்கேன். நம்ம கார்கில் நகர் தலைவர் அண்ணன் அண்ணாச்சி இருக்கார், அமிர்த அண்ணாச்சி பக்கத்தில் இருக்காரு. இந்த திராவிட மாடல் அரசுல வந்து இந்த கொரோனாக்கு அப்புறம், அதாவது அதிமுக அரசாங்கம் கொரோனாக்கு அப்புறம் இந்த பஸ்ஸை நிறுத்திட்டாங்க, மினி பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. கடந்த ஐந்து வருடமா இந்த மினி பஸ் இல்லாமலே இருந்தது. இந்த மினி பஸ் வேணும்னு சொல்லிட்டு நம்ம திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவரிடம் நாங்கள் வந்து கோரிக்கை மனுவா வச்சோம். அவர் உடனடியாக வந்து அதிகாரிகளுக்கு கடிதம் கொடுத்தாரு. அவர் அதிகாரிகள் வந்து உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அண்ணன் சா சிவசங்கர் அவர்களுக்கு கடிதத்தை வந்து முறைப்படி அடிச்சாங்க. அடித்தது காரணமாக இன்னைக்கு என்ன பண்றாங்க, நம்ம சின்ன சின்ன சந்துகளெல்லாம் போக முடியாத சின்ன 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 பேருந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மினி பேருந்து ரெண்டு பேருந்து வருது. மினி பேருந்து, அந்த மினி பேருந்து வந்து ஒரு பக்கம் நம்ம சத்தியமூர்த்தி நகர்ல ஆரம்பிச்சு காலடிப்பேட்டை மெட்ரோ வரைக்கும் போகுது. பாலகிருஷ்ணா நகர், ராஜா சண்முகம் நகர், ராஜாஜி நகர் வழியாக காலடிப்பேட்டை மெட்ரோக்கு போயிட்டு டோல்கேட் வழியாக திரும்பி திரும்ப அதே ரூட்ல வருது. குறைஞ்ச கட்டணம் தான், ஏழைகள் பயன்படுற மாதிரி குறைஞ்ச கட்டணத்தில் விட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஏழைங்கெல்லாம் வந்து பயன்படுத்திக்கங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் ஐயாவுக்கும், நம்ம அமைச்சர் அண்ணன் சா சிவசங்கர் ஐயாவுக்கும், நம்ம அதிகாரிகள் போக்குவரத்து அதிகாரிகளுக்கும், இந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கோம், சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கோம் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தாயுமானவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் இளந்தலைவர் ஐயா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதிமுக ஆட்சியில் முன்னாள் எம்எல்ஏ குப்பன் அவர்கள் வந்து மினி பஸ் இங்கே தொடங்கி வச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ரோடு சரியில்லைன்னு சொல்லிட்டு மினி பஸ்ஸு வர்றது இல்லை. இப்போ நான்கு வருடம் ஆகுது இந்த பஸ்ஸு வராமல். இப்போ எலெக்ஷனுக்காக இந்த மினி பஸ் விட்டுருக்கீங்களா?
இல்ல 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 தமிழ்நாடு முழுவதுமே இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எலெக்ஷனுக்காகலாம் இல்ல. நம்மளுக்கு மினி பஸ் ஏற்கனவே இருந்தது. அது வந்து இப்போ மெட்ரோ ட்ரெயின் ஆரம்பிச்சதால அவங்களுக்கு வந்து மணலி வரைக்கும் போறதுக்காக அதை விட்டுருந்தாங்க. மினி பஸ் வந்து அவைலபிளா இல்லாம இருந்து நம்ம இப்போ இந்த இலவச பேருந்தும் கேட்டிருக்கோம், மகளிர் பேருந்து இலவச பேருந்தும் கேட்டிருக்கோம். அதுவும் விடுறதுக்கு ஆவணம் செய்வதா சொல்லியிருக்காங்க. அவர் குப்பன் விட்டது வந்து ஒரு வருஷம் தான் ஓடிச்சாது. அப்போ ரோடா நல்லா தான் இருந்தது. மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லைன்னு சொல்றதா அவங்களும் நிறுத்திட்டாங்க, அதிமுக ஆட்சியில நிறுத்திட்டாங்க. ஸோ நம்ம அப்பயே அப்போ வந்து கேட்டிருந்தோம், அது இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அதிமுக தொடர்ந்து இந்த வண்டி ஓடிட்டே தான் இருக்கும். இது எந்த ஒரு இதுவும் நிற்காது. மகளிருக்கெல்லாம் ஃப்ரீ கிடையாது. இப்போ ஃப்ரீக்கு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். இன்னொரு வந்து ஒரு நேரடியாக ஒரு இலவசமாக கொடுக்குற மாதிரி கேட்டுட்டு இருக்கோம். மினி பேருந்து அது கொடுக்க முடியாது சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம நிறைய இடத்துக்கு வழி தரத்து போறதெல்லாம் அவங்களால கொடுக்க முடியாது சொல்லியிருக்காங்க பொருளாதார ரீதியில. அடுத்த முறை நம்ம பேசி நம்ம அமைச்சர்கிட்ட சொல்லி, நம்ம திருவத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் சொல்லி இந்த இலவச பேருந்துக்கும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். விரைவில் அதுவும் வரும்.
நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தமிழக முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலினுடைய தலைமையில் நடக்கக்கூடிய இந்த மக்களின் நல்லாட்சியில் இந்த கார்கில் நகர் மக்களுக்கும் ராஜாஜி நகர் மக்களுக்கும் ஒரு சின்ன மினி பேருந்து இயக்கிறதுனால மக்கள் ரொம்ப பயனடைவாங்க. போக்குவரத்துக்கு வசதி இல்லாத இந்த இடத்துக்கு பஸ்ஸு சர்வீஸ் வாங்கி கொடுத்த நம்ம எம்எல்ஏ திருவொற்றியூர் நம்ம எம்எல்ஏ அண்ணன் கே பி சங்கர் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய மக்கள் பணி சிறக்க இன்னும் நாங்கள் அவரோடு இணைந்து நாங்கள் பாடுபடுவோம் உறுதி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வந்து என் பேர் வந்து அமிர்தராஜ். இந்த காரிநகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல துவக்கப்பட்டது. அந்த நாளிலிருந்து இந்நாள் வரை நான் தலைவராக செயலாற்றி கொண்டிருக்கிறேன். அண்ணன் கே பி பி சாமி காலத்திலிருந்து அண்ணன் கே பி சங்கரன் காலம் வரைக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகளை அந்த நாள் முதல் இந்த நாள் வரை சிறமேல் மேற்கொண்டு உடனடியாக செயலாற்றி வருகிறார்கள். அவருடைய பணி சிறக்க வேண்டும். மேலும் மேலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் பாடுபடுவோம் என்பதை மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதெல்லாம் டைப் பண்ணி அமுச்சு விடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் அமுச்சு விடணும்.
பஸ் நிற்குது. எடுக்கணும். கோயில் எப்படி போகணும்?